அவர் சொன்னார், பன்னீர்செல்வம் இருந்ததுனால இந்த தோல்வியெல்லாம் ஏற்பட்டுச்சு. யார் சொன்னது? பழனிசாமி. அவர் இப்ப தன்னை பொதுச் செயலாளர் வந்தார் கட்சிக்கு, தன்னைத்தானே மகுடம் சூட்டி கொண்டார். இந்த பிரெஞ்சு தேசத்தினுடைய பதினான்காம் லூயி தன்னைத்தானே சூட்டி கொண்டான் என்ற வரலாறை படித்திருக்கிறோம். அந்த வரலாற்றின்படி இவரே பொதுச் செயலாளர் என்று தன்னுடைய கைத்தடிகள்லாம் வச்சு பொதுச் செயலாளர் ஆயிட்டார். நீ பொதுச் செயலாளர் ஆயிட்டல, உனக்கு மிகப்பெரிய அதிகாரம் இருக்குல்ல, பவர் இருக்குல்ல, செல்வாக்கு இருக்குல்ல, கட்சியில, பொதுமக்களத்துல. ஈரோடு சட்டமன்றத்துடைய இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தல் வருகின்ற போது நாம தனியாக தர்ம யுத்தம், ரெண்டாம் தர்ம யுத்தம் நம்மளுக்கு நம்மளுக்கு எதிர்த்து நம்மை தூக்கி எறிந்தவர்களை எதிர்த்து நாங்கள் தர்ம யுத்தம் நடத்திட்டு இருக்கோம். அமமுகவில் டிடிவி தனியாக அது இயக்கம் நடத்திருக்காரு. நாங்கள் ஒரு வேட்பாளரை போட்டோம், கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் அவர் ஒரு வேட்பாளர் போட்டார். திரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்னிடம் வந்து, ஆனால் அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுக்கு எதிரி வந்து திமுக, அவர்கள் தோற்றாக வேண்டும், ஆகவே நீங்கள் இரண்டு பேரும் உங்களுடைய வேட்பாளரை வாபஸ் வாங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி வாபஸ் வாங்கினா இரட்டை இலையும் கொடுத்துட்டாங்க. கேஸ்ல தற்காலிகமாக தான் இரட்டை இலை வழங்கப்பட்டது. இன்னும் இந்த வழக்கு பத்தாம் தேதி, இந்த மாசம் பத்தாம் தேதி வருது. பொறுமை காப்போம், வெற்றி வருவோம் என்பதை மட்டும் நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன நடந்தது அந்த ஈரோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில்? அறுபத்தி ஆறாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் இரட்டை இலை சின்னம் தோற்கடிக்கப்படுவதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் என்பதை நான் இங்கு குற்றமாக கமத்தில் குற்றமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சேவலத்தில் தனியாக அந்த களத்திலே வேட்பாளரை நிறுத்தியிருக்கின்றார்கள். அப்பொழுதே சேவல சின்னத்தில் ஈரோடு மாவட்டத்தில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை மாண்புமிகு அம்மா வென்றெடுத்த ஈரோடு மாவட்டத்தில் இன்றைக்கு அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் இரட்டை இலை சின்னம் தோற்கடிக்கப்படும் என்று சொன்னால் மக்கள் உங்களை ஏற்றுக்கொண்டார்களா? தொண்டர்கள் உங்களை ஏற்றுக்கொண்டார்களா? இல்லை, இல்லை. அந்த தேர்தல் முடிவு வந்த உடனே உடனடியாக நீங்கள் பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்திருக்க வேண்டும்.